அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளல் பெருமான் அருளிச் செய்த திருவருட்பாவிலே அருட்பெருஞ்ஜோதி அகவல் ஒரு பதிகம். அதற்கு திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் உரை விளக்கம் எழுதி அந்த உரை விளக்கம் முழுமையாக நிறைவுற்றது. தற்பொழுது அருட்பெருஞ்ஜோதி அகவலின் முடிவுரை என்று அந்த நூலிலே இறுதிப் பகுதியிலே சுவாமி அவர்கள் ஒரு விளக்கம் தந்துள்ளார்கள். தற்பொழுது அது அன்பர்களின் தகவலுக்காக தரப்படுகின்றது. அனாதி நித்திய பரம்பொருள் அருட்பெரும் ஜோதியாக உள்ள ஒன்றாம். அது அருவமாக இருந்து ஒரு பக்குவ மனித உள்ளத்தில் சிதம்பரம் ராமலிங்கரின் ஆன்ம அகத்தில் முதல் முதலில் அருட்பெரும் ஜோதியாக தனிப்பெரும் கருணையோடு வெளிப்பட்டு விளங்கினது. அதனை அருள் அறிவார் கண்டுகொண்டார். அப்போது அந்த இறை அருட்பெருஞ்சோதி அரு உருவமாக விளங்கினது உண்மையே. அப்போது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ராமலிங்கர் உள்ள ஞானசபையில் அரு உருவமாய் எழுந்தருளி தன்னை முழுமையாக உணர்த்தி தனிப்பெரும் கருணையோடு வெளிப்பட திருவுளம் கொண்டது. மீண்டும் அப்போது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ராமலிங்கர் உள்ள ஞானசபையில் அரு உருவமாய் எழுந்தருளி தன்னை முழுமையாக உணர்த்தி தனிப்பெரும் கருணையோடு வெளிப்பட திருவுளம் கொண்டது. அதன்படிதான் அந்த இறை உண்மை விளக்கம் ஒருவாறு ஒரு நீண்ட அகவற்பாவாக விரிந்து வெளிப்பட்டது. அந்நெடுஞ்செய்யுள் அருள் ஒளி இறையின் அகப்புற விளக்கமாகவே ஓர் அரிய எழுத்தோவியமாக அமைந்து விட்டது. அருவ ஆண்டவர் இயலே அருவுருவ வள்ளல் உள்ளமாகத் திகழ்ந்து பா உருவாகி உலகறிய வந்துவிட்டது உண்மையாம். ஆகவே இந்த அகவல் உலக மக்கள் சமுதாயம் முழுமைக்குமே ஓர் அருட்பிரசாதமாகும். இதனால் இதன் சொல்லும் பொருளும் கற்பனை கடந்த மெய்ப்பொருள் உண்மையையே வழங்கப் போந்துள்ளது. நூலறிவும் நுண் உணர்வும் மேலான கற்பனை திறனும் கொண்டு மட்டும் இதன் அருள் உரை கண்டுகொள்ள முடியாத ஒன்றாம். தயா ஒழுக்கத்தோடு அகத்தொன்றி இருந்து கொண்டு அருள் உணர்வால் உரைகாணத் தொடங்கின போது சொல்லும் பொருளுமான அருள் ஒளியே கருணை பாலித்ததால் நாளும் சிறிது சிறிதாக தொடர்ந்து வெளிப்பட்டது. தினம் இரண்டிரண்டு அடிகளாக உரை செய்து முடிக்கப்பெற்றது. 798 நாட்களில் 1596 அடிகள் கொண்ட அகவல் அவ் அகவல் நாட்குறிப்பேட்டில் சுருக்கமாக இருந்தது. பின்னர் விரிவாக அகநின்று அனக விளக்கமாக ஓராயிரம் பக்கங்களில் எழுதி வைக்கப்பெற்றது. அவ் அருள் விளக்க உரைநூலே பொள்ளாச்சி அருட்செல்வர் திருநிறை நா. மகாலிங்கம் அவர்கள் மூலம் 1974ஆம் ஆண்டு வள்ளலார் முத்திரல் வடிவேற்ற நூற்றாண்டு விழாவில் வெளியிட்டு கொண்டாடப்பெற்றது. பின்னர் இரண்டாம் பதிப்பும் வெளியிட்டு வழங்கினார் அருட்செல்வர் அவர்களே. அடுத்து இப்போது சத்தியஞான கோட்ட தயவு நூல் வெளியீட்டு அறக்கட்டளை மூன்றாம் பதிப்பாக இவ் அகவல் அருள் விளக்க உரைநூல் வெளியாகியுள்ளது. இப்போதுதான் மக்கள் உள்ளத்தில் அருள் நாட்ட விழிப்பு உணர்ச்சி ஏற்பட்டு ஆவலோடு எதிர்பார்க்கும் நினை உண்டாகியுள்ளது. வள்ளற்பெருமானே அகமும் புறமும் இருந்து மக்களை தன் வழிக்கு ஈர்த்து நல்வாழ்வு பெற்று உய்ய உதவுகின்றார் என்பது தெளிவு. முடிவுரையின் விளைவு. அருட்பெருஞ்சோதி இறைவன் அனாதி நித்தியர். அணுவில் அணுவாயும் அண்டத்தில் அண்டமாயும் அகண்டத்தில் அகண்டமாயும் அருவமாய் இருந்து எங்கும் நிறை அருட்பெரும் ஜோதியாக வெளிப்பட்ட நிலை அருவுருவத் தோற்றமாகும். இது பிரபஞ்ச நிறைவாய் இருந்தும் மனிதனில் ஆன்ம சிற்றணுவில் தான் பக்குவத்தே தோன்றி அருட்பிரகாச மனித வடிவில் நிறை அனுபவம் ஏற்பட்டுள்ளது. இதுதான் ஆண்டவரின் நித்தியானந்த திருவுருவாகும். இது மக்கள் இனத்திற்கே பொது உரிமையாகும். இவ்வுரிமை கொண்டு மக்கள் சமுதாயத்தை பேரின்ப வாழ்வில் தழைத்து ஓங்கச் செய்ய வந்துள்ளது உண்மை இறைவன் ஆணை. ஆதலின் இவ்வுரை விளக்கத்தை ஒவ்வொருவரும் எப்படியாவது தம் தம் தாய்மொழி மூலம் ஆகவேனும் நன்கு அறிந்து ஏற்று வாழ்வில் நிறைவு பெற வேண்டுவது திருவுள்ளம். தயவு மூலம் நிறைவு. அருட்பெருஞ்சோதி இறைவன் ஓம் என்ற ஒரு சொல்லாய் அதன் முப்பொருளாய் உள்ளவர். த தகராகாச பேரொளி, ய நிறை ஒளியின் ஓர் ஆன்மா அணு ஆன்மா, உ கடவுளான்ம மனிதனின் நித்திய முத்திரல் வடிவம். இத்தயா இயல் விளக்கத்தை நன்கு யாவரும் அறிந்து வாழ்வில் ஏற்றுக்கொள்ளவே பெருவிளக்கம் வழங்க வந்துள்ளது இவ் அருட்பெருஞ்சோதி அகவல் விளக்க உரைநூல். ஏற்று வாழ்க உலகமெல்லாம். தயவு சத்தியஞான கோட்டம், சரவணானந்தா, நாள் 21/3/1997. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு.